இது வாருக்காக நாங்கள் ஊர் ஊராக போனோம், ஒரு டொனேஷன் கலெக்ஷன் பண்ணுறதுக்காக.
ஓ சரி. ஓ சரி. ஆ.
சைனா வாரு, கார்கில் வார்லாம் வந்து இல்லையா, ரொம்ப பேர் ஏமாந்து பார்ப்பாங்க அப்படி.
ம். ஓகே. ஓகே.
ஸோ அதனால் நான் வச்சுட்டு திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பார்த்தா இவர் குடிச்சிடுவார், இவர் என் பின்னாடியே சுற்றின்னு இருப்பார்.
நாகேஷ் மேடம், இந்த போட்டோ சொல்லுங்களேன். மிஸ்டர் சிவாஜி வந்திருக்கார்.
இது வந்து அவர் ஸ்ரேயா அரசு, பின்னாடி ஒரு லேடி ஆர்டிஸ்ட் சாந்தின்னு பேர் அவங்க.
ஆ. ஆமா. ஆ.
இது நான் சிவாஜி அண்ணன் வந்து இது வந்து தேவியர் இருவர்னு ஒரு நாடகம்.
ஓ, நாடகத்துக்கு வந்திருந்தார்.
ஆமாம், நாடகத்தில் அது வந்து எப்படின்னா உங்களுக்கு அந்த 50வது ஷோ, 75வது ஷோ, 100வது ஷோவில் வந்து நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து சபாஸில் வந்து வருவாங்க.
ஆ. ம். ம். ஆ.
அதில் நாங்கள் வந்து சொல்லிவிட்டு அப்புறம் அண்ணன் வந்தார் நல்லாயிருக்கும், ஏன்னா அவர் நாடகத்தில் இது நான் நாடகம் ஆக்ட் பண்ணி அவர் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
அப்போ தான் அவர் வந்தார் அந்த இதுக்கு. ஸோ அவர் வந்து என்னை கிண்டல் பண்ணியிருப்பார், ஏதாவது சொல்லியிருப்பார் அவர். ரெண்டாவது வந்து பாராட்டவும் செய்வார் அவர். அந்த மாதிரி ஒரு நல்ல இது இருந்தால் கூட இருக்கும்பொழுது ஒரு நல்ல கேரக்டர்ஸ், அது காமெடியாக இருந்தாலும் சரி, காமெடியாக இருந்தாலும் அவர் வந்து காமெடியினுடைய இது ரொம்ப நல்லா தெரியும், அதுவும் ரொம்ப அழகாக சொல்லுவார்.
ஆமா.
ரெண்டாவது வந்து செட்டில் வந்து ஒரு சீன் நடக்கும்பொழுது, இப்போ நான் வந்து அந்த ஷார்ட்டில் இல்லாமல் இருந்தால் கூட, நாங்கள் அங்கே தூர உட்காந்துட்டு இருந்தோம் செட்டில், இவங்க இன்னொருத்தருக்கு நடக்கிறது, நாங்கள் அந்த அவையில் உட்காந்தா கூட சொல்லுவார், அதை நீ வாட்ச் பண்ணணும், ஏன்னா உனக்கு இந்த டைலாக்ல இருக்கிறது அடுத்த ஷார்ட்டில் நாங்கள் வந்து என்ட்ரி ஆகும்போது என்ன பேசுனாங்க அதனுடைய கனெக்டிங் தெரியணும்.
ஆ. ஆமா, ஆமா. ஆ. கரெக்ட். ட்ரூ. ம்.
ரெண்டாவது ரியாக்ட் பண்ணணும்.
ஆ.
இதெல்லாம் வந்து இது கேமரா முன்னாடி எந்த அளவுக்கு பார்க்கணும், இதெல்லாம் வந்து அண்ணன் வந்து எல்லாருக்கும் சொல்லுவார்.
ம்.
நானும் அது குழந்தையிலேருந்து நிறைய படங்கள் நான் அவருடைய படங்கள் பண்ணதுனால நிச்சயமாக அது வந்து அவர் வந்து என்னை வந்து அந்த நாடகத்தில் வந்து பாராட்டின, நான் டைலாக் பேசினேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப
ஏன்னா சின்ன குழந்தையா நடிச்சிருக்கேங்க அவருடைய படத்துல.
ஆமாம்.
அவரே உங்க நாடகத்துக்கு வந்து மாலை போடுறாரு. டைரக்டர் ஸ்ரீதர் வந்து உங்களுக்கு ஷீல்ட் கொடுக்குறாரு. என்ன படம்?
கலாட்டா கல்யாணம் அவர் வந்து கொடுக்குறாரு.
கலாட்டா கல்யாணம்க்கா?
ஏன்னா அது சிவி ராஜேந்திரன் தான் கொஞ்சம் பண்ணது, இவரும் வந்து பண்ணார் கூட.
ஆ.
ஆனால் இந்த கலாட்டா கல்யாணம் இருக்கே, இது வாருக்காக நாங்கள் ஊர் ஊராக போனோம், ஒரு டொனேஷன் கலெக்ஷன் பண்ணுறதுக்காக.
ஓ. ஓ சரி. ஓ சரி. ஆ.
சைனா வாரு, கார்கில் வார்லாம் வந்து இல்லையா.
ம்.
அப்போ வந்து நாங்கள் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து ஸ்டார் நைட்டு, அப்போ கோயம்புத்தூர், திருச்சி அந்த மாதிரி பண்ணும்போது அப்போ வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஸ்டேஜில் இருக்கா மாதிரி வந்து ஒரு ஸ்கிட் வேணும் 1 ஹவருக்கு.
ஆ. ஓ. ஓ சரி. ம்.
சிவாஜி அண்ணன் கூட இருந்தார், எல்லாரும் இருந்தோம் நாங்கள் அதில்.
ஓ சரி. ஓகே.
அப்போ பண்ணும்பொழுது சொன்னாங்க, சரி 1 ஹவருக்கு ஏதோ ஒன்று பண்ணலாம்னு சொல்லி இது காமெடியாக ஒரு இதுவாக எழுதினது, 1 ஹவருக்குள்ளே தான் எழுதினாங்க.
ஓ சரி. ஓகே.
அப்புறம் ஸ்டேஜில் போய் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணோம். நாகேஷ் ஆக்ட் பண்ணார், சூ ஆக்ட் பண்ணாங்க, எல்லாருமே, சந்தியா அம்மா கூட ஆக்ட் பண்ணாங்க.
ஓ சரி.
ஸோ எல்லாரும் ஆக்ட் பண்ணாங்க, அசோகன் ஒருத்தர் ஆக்ட் பண்ணார், நிறைய பேர் ஆக்ட் பண்ணோம் மாற்றி மாற்றி, யார் யார் அவைலபிளோ அது மாதிரி.
ம்.
அதில் பண்ணும்பொழுது இது ரொம்ப நல்லா இருக்குது, ஜனங்க மத்தியில் ரொம்ப பாப்புலர் ஆகிடுதுன்னு அவங்க ராம்குமார் ஃபிலிம்ஸ்ன்னு அவங்க தான் அந்த 100வது நாள் விழாவில் வந்து எங்கள் டைரக்டர் கையால் நான் வாங்கினது.
ஓ சரி. ஓகே.
அதே மாதிரி ஸ்ரீதர் சாருக்கும் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் உண்டு. அதாவது ஒரு காமெடியில் வந்து ரொம்ப இவங்க வந்து அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க. காமெடின்றது வந்து ஒரு கருவேப்பிலை கொத்து மாதிரி, சும்மா ஒரு ரிலீஃப் மாதிரி தான். பட் இவர் அப்படி நடத்தலை. ஏன்னா வந்து அந்த காதலிக்க நேரமில்லையில கூட எனக்கு எவ்வளோ முக்கியத்துவம், ஒரு நல்ல சாங்கு, ஒரு அழகான ஷார்ட்ஸு, ஊட்டி வரை உறவுல வந்து எனக்கு ஒரு நல்ல சீன்ஸு, சிவந்த மண்ணிலே எனக்கு பியூட்டிஃபுல் ஒரு சாங்கு.
ஆமா ஆமா நிச்சயமா. ஆமா ட்ரூ.
இந்த மாதிரி எந்த படமுமே அவருடைய படத்துல ஏன்னா அவருக்கு வந்து எல்லாமே ஒரு டேஸ்டோட பண்ணுவார். அந்த காமெடி கூட ரொம்ப அழகாக நான் அதனால தான் அந்த படத்தில் ஆக்ட் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த தனியாக ஒரு இது தெரியல, ஒரு காமெடியன் தனியாக ஹீரோயின் அந்த மாதிரி தெரியல.
ட்ரூ ட்ரூ ட்ரூ. தனியா ட்ராக்கா தெரியும்.
ஸோ அவருடைய படங்கள் வந்து நிச்சயமாக வந்து எல்லாமே இன்னி வரைக்கும் பேசப்படுது.
ஆமா ஆமா ட்ரூ.
நான் வந்து அவரை லாஸ்ட் இது வரைக்கும் கூட நான் பார்த்தேன். ஒரு நாள் எங்களை எல்லாம் கெட் டுகெதர் கூப்பிட்டுருந்தார். அவருக்கு உடம்பு சரியில்லாம. நாங்கள் மொத்தம் 5 சிஸ்டர்ஸு
ஐ இந்த போட்டோ பாருங்களே.
எல்லாரும். அந்த காலத்தில் வந்து லலிதா பத்மினி ராகினி அவங்க ஒண்டிதான் 3 பேர்.
ஆ
அது அவங்க 3 பேரை நிற்கிற ஸ்டில்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நான் அவங்க வீட்டிலெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ
ராகினி வந்து பாவாடை சட்டை போட்டுட்டு இருப்பாங்க, லலிதா அம்மாவும் பப்பிமாவும் மட்டும்தான் இருப்பாங்க.
ஓ சரி.
அப்புறம் அவங்க பாவாடை சட்டை மேலே போட்டு அந்த ஃபோட்டோ இருக்கும் ஹாலில்.
ஆ
அப்புறம் எங்கள் வீட்டில் நாங்கள் 5 சிஸ்டர்ஸு, 5ல் லாஸ்ட் இது ரொம்ப சின்ன அவ என் தங்கை.
ஓ சரி சரி.
இது வந்து எனக்கு அக்கா. இவங்க 3 பேருமே எனக்கு அக்கா. இது பெரிய அக்கா மாடிலட்சுமி, இது இவங்க ராஜேஸ்வரின்னு அவங்க, வசந்தின்னு எனக்கு எல்டர்.
ஓ சரி. ஆ லக்ஷ்மி அவங்க. ஓகே.
நானும் அவங்கள கிட்டத்தட்ட கொஞ்சம் ஃபேஸு ரொம்ப பேர் ஏமாந்து பார்ப்பாங்க அப்படி.
ஓ சரி. ஓகே ஓகே.
ஸோ அதனால் நாங்கள் 4 பேரும் சும்மா வீட்டில் ஒரு சாதாரணமாக எடுத்தது.
வியட்நாம் வீடு மிஸ்டர் சுந்தரம் வந்து உங்களை பத்தி பேசியிருக்கார், அதையும் என்னன்னு பார்க்கலாம்.
சச்சு வந்து இப்போல்லாம் நம்ம சென்டிமெண்ட் ரோல் பண்ணும்போது நான் போய் திட்டுவேன். ஏன்னா நான் வெகுளி பெண் ஒரு சப்ஜெக்ட் பண்ணி அது நேஷனல் அவார்டு. அதில் வந்து காமெடியாக வந்த சச்சுவுக்கு ஒரு சீரியஸ் சீன் கொடுத்தேன். எல்லாரும் இல்லை சச்சு பண்ண ஒர்க் அவுட் ஆகாதுங்க, என்னைக்காவது தான் சச்சு தான் சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னேன். அதாவது சீனியாரிட்டின்னு பார்த்தா ரொம்ப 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 சீனியர்,
<laughs>
அருமையான ஆர்டிஸ்ட். இன்னைக்கு நினச்சி பாருங்க, காதலிக்கு நேரம் இல்லையே, அதுக்கப்புறம் வேற எதுவுமே வேண்டியதில்லை. அவங்க கதாநாயகியாகவும் நடிச்சிருக்காங்க. நம்ம எல்லார் மனசையும் இருக்கக்கூடிய மறக்க முடியாத படங்கள் எல்லாத்துலேயுமே சச்சு இருப்பாங்க. நான் என்ன பொறுத்தவரைக்கும் இன்னைக்கும் நான் எனக்கு கந்தர்லங்காரத்தை கூட பண்ணியிருக்காங்க. சச்சு அப்படின்னா காதலிக்கு நேரம் இல்லை.
நச்சுன்னு 4 வார்த்தை அழகா சொல்லிட்டாரு.
இல்லை இல்லை, அவர் வந்து என்ன ரைட்டர், அவர் எப்பேற்பட்ட டயலாக் அவருடைய இது.
ஆமா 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 ஆமா.
ஏன்னா ஸ்டேஜ்லேயே நான் நிறைய பார்த்துருக்கேன், சுந்தரம் வந்து பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அந்த வெகுளி பெண்ணில் ரொம்ப நல்ல கேரக்டர் அது.
ஆ
நானும் நாகேஷும் தான் பண்ணுவோம் அதை.
ம்.
கந்தர் அலங்காரம்னு ஒரு படம், அது இவருடைய டைரக்ஷன்.
ஓ சரி. ஓகே.
எம்.ஆர். ராதா அண்ணா அவர்களை ஆன்மீக இதில் கொண்டு ஒரு கதாகாலட்சேபம் பண்ணுறவரை
ஆமா நாங்க பார்த்திருக்கோம்.
நான் கேட்டேன், சுந்தரத்தை நீங்கள் எப்படி இவ்வளோ தைரியமாக பண்ணுறீங்க, அவர் வரேன்னு ஒத்துண்டாரன்.
எஸ். ஆமா.
அதில் நான் பேரு, நான் சொன்னேன் ஐயோ அவருக்கு பேரா, நான் பேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ராதா அண்ணன் கூட என்ன ஒரு கலெக்ஷன் இல்லையா நமக்கு, இவங்களோட பண்ணோம் அவங்களோட பண்ணோன்னு.
ம். ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா எங்களுக்கு வந்து அப்போ அந்த பணம் பண்ணணும், சினிமாவில் வெறும் பணம் தான் பண்ணணும், ப்ரொஃபஷ்னல் ரைட்டு, பட் பணம் பண்ணணுன்ற மட்டும் நோக்கம் இல்லை.
ட்ரூ.
கலெக்ஷன்ஸ் டைரக்டராக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸில் பெரிய கேமரா, இப்போ மார்க்கஸ் பாட்டில் பெரிய கேமராமேன், வின்சென்ட் பெரிய கேமராமேன்னா ஐயோ அவருடைய இதில் நாங்கள் ஒர்க் பண்ணோம், டேரக்டராக நாங்கள் ஒர்க் பண்ணோம்.
எஸ். ஆ, ட்ரூ.
அப்புறம் டான்ஸ் மாஸ்டர்ஸில் ஹீராலாலோட ஒர்க் பண்ணோம். இப்படி எங்களுக்கு வந்து நாங்கள் அவங்களா ஒர்க் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அது எல்லாம் அந்த டிக் மார்க் எல்லாமே டிக் பண்ணின்னு வரணுங்கிற மாதிரி கதாசிரியர்லேருந்து.
ஆ, ட்ரூ.
இதுதான் அத்தையா மாமியா.
ஆ.
அத்தையா மாமியான்ற படத்தில் நாகேஷ் நிச்சயமாக வந்து அத்தையா மாமியா ரொம்ப அருமையான சப்ஜெக்ட். ஜெய்சங்கரை வந்து இது பண்ணுறதுக்காக, லவ் பண்ணுறதுக்காக ரெண்டு ஃபேமிலி இருக்கும். ஒன்று அத்தை பொண்ணு, ஒன்று மாமா பொண்ணு மாதிரி.
ம் ம்.
ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு பால் டம்ளர் கொடுத்துருவாங்க. ஒரு இந்த மயக்க இது மாதிரி பண்ணாக்கா அவர் பின்னாடியே வருவாருன்ற மாதிரி இந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்ஸ் சிலது.
ஆ ஆ ஆ. சரி.
அதில் இந்த பால் என்ன பண்ணுவார் ஜெய்சங்கர், நீ குடுற அதெல்லாம் யார் குடிப்பான்னு போயிடுவார்.
ஓ, சரி.
நான் வச்சுட்டு திருப்பி பார்க்கறதுக்குள்ளே பார்த்தா இவர் குடிச்சிடுவார். இவர் என் பின்னாடியே சுற்றின்னு இருப்பார்.
நாகேஷ்.
கோபு தான் அதுக்கு டைலாக்கு, இந்த டைரக்ஷனு.
ஓ!
அதாவது நாகேஷ் வந்து அவரோட ஆக்ட் பண்ணும்போது ஒரு நல்ல இது கிடைக்கும். அதாவது புதுசு புதுசாக ஏதாவது, அதனால தான் கொஞ்சம் கூட அப்படி இதுவாக இருக்கும், ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும்.
நிச்சயமாங்க, நிச்சயமா.
நிச்சயமாக அது வந்து ஒரு நல்ல, அதாவது காதலிக்க நேரம் இல்லைல்ல, எங்கள் பேர் இன்ட்ரடியூஸ் ஆன அப்புறம் நிறைய படங்கள் எங்களுக்கு புக்கானதுக்கு காரணமே எங்கள் ரெண்டு பேருடைய பேரும் வந்து பயங்கரமாக ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சி போய் அவங்க
எப்பேற்பட்ட நடிகர். ம். ஆ. ஸோ கிட்டத்தட்ட எவ்வளவு படங்கள் சுமார் பண்ணியிருப்பீங்க மிஸ்டர் நாகேஷோட?
60-70 படத்துக்கு மேலே இருக்கும்.
பா.
ஜாஸ்தி நாகேஷோட தான்.
ஓ.
அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து சுருளி.
ஆ ஆ.
எல்லாரோடையும் ஆக்ட் பண்ணியிருக்கேன், எல்லா காமெடியன்ஸோடையும் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
பட் நாகேஷ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டைமிங்கு, ஒரு தனித்தன்மை.
ட்ரூ ட்ரூ ட்ரூ. ம்.
அது வந்து நாகேஷ்க்கு வந்து உண்டான ஒரு இது இருக்குது பாருங்கள்.
ஆமா
அவர் டான்ஸு எதுவாக இருக்கட்டும், இந்த ட்விஸ்ட்டு டான்ஸு வந்து அவர் சொல்லுவார், சச்சு வந்து நல்ல டான்ஸ் தெரியும், என்ன இருந்தால் கூட அந்த கிரேஸ் இருக்குது, ஒரு அழகு இருக்குது, நல்ல கிளாமர் இருக்குது, எப்படியா பேரை தட்டிட்டு போயிடுவா.
ஆமா ஆமா ஆமா. ம்.
ஆனால் நான் வந்து நல்லா ஆடணும் நான் சொன்னேன், நீங்களும் அதே மாதிரி.
ஆ.
ஜெரி லூயிஸ் அப்போ வந்த, ஸோ ஜெரி லூயிஸ் வந்த பீரியட் இல்லை.
ஆமாம்மா, அதே தான் ஜெரி லூயிஸ் உடைய. ஆமா ஆமா ஆமா.
ஸோ அதாவது பாருங்க, அதுதான் ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வந்து ரொம்ப முக்கியமானது வந்து என்னென்னா, எந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்ம அப்படி ஈஸியாக விடக்கூடாது.
கம்பேரிசன்ஸ் இருக்கும். ம். ட்ரூ.
அது என்ன பண்ணுறோமோ அது எங்கே போய் எப்படி கிளிக் ஆகும் தெரியாது நமக்கு.
ஆமா, ட்ரூ ட்ரூ ட்ரூ.
ஏன்னா அந்த ஆடியன்ஸ் வந்து எங்கே டக்குன்னு ஒரு சின்ன வார்த்தை நான் சொல்லியிருக்கேன், அதையும் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி மாடுலேஷனில் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி.
ம். கரெக்ட். True true true.
so அப்போ அவங்க எவ்வளோ கவனிக்கிறாங்க, நம்ம ஆக்ட் பண்ணுறவங்களுக்கு கூட அந்த இது தெரியாது.
ஆமா.
ஏன்னா நம்ம மேலே மேலே பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ம். ட்ரூ.
பட் ஆடியன்ஸ் வந்து அவங்க பார்க்கறது வந்து அவங்க ரொம்ப உன்னிப்பாக பார்க்குறாங்க இல்லையா.
ஆமா ஆமா.
DK Pattamma, அவர் ஈஸ்வரன், ரெண்டு பேருமே.
This is DK Pattammal அவங்களோட. ம்.
அதாவது என்னென்னா, எனக்கு வந்து சினிமா ஃபீல்டுனுடைய அந்த இது ஒரு 50-55 வருஷம் ஆச்சு இல்லையா. அப்போ ஒரு விழா எடுத்தாங்க.
ஆஹா.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த மாதிரி பெரியவங்க கிட்ட போய் முதல்ல ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் பட்டம்மா அவங்க வீட்டுக்கு, டிகே பட்டம்மா அவங்க வீட்டுக்கு போனேன். நமஸ்காரம் பண்ணி எனக்கு ஒரு ஆசை. அப்புறம் அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, என்னுடைய இது முதல்ல வந்து என்னுடைய சின்ன வயசு படங்கள் எது சொல்லுவாங்க இவங்கெல்லாம்னா ஔவையார்.
பெரிய படத்தில் வந்து என்ன வீர திருமாலாம் சொல்ல மாட்டாங்க இவங்க, காதலிக்க நேரம் இல்லை.
காதலிக்க நேரம் இல்லை. ஓகே.
ஸோ அதனால அந்த ரெண்டு பேரும் அவரும் சொன்னார், இந்த காதலிக்க நேரம் இல்லை உன்னுடைய காமெடி ரொம்ப நல்லா இருந்ததுமா ஈஸ்வரன் அவர் சொன்னார். பட்டம்மா அவங்களும் நான் சொன்னேன் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு, தாராளமாக நீ வா பக்கத்தில் நெல்லுன்னு சொல்லி இது பண்ணாங்க. அந்த ஃபோட்டோ இவங்க எங்கேயோ பிடிச்சிருக்காங்க. சரோஜாதேவிம்மா, ஆஹா என்ன ஒரு பாட்டு, என்ன நிச்சயமாக அவங்களுக்கு வந்து மறக்க முடியாது.
இது மேடம் சரோஜா தேவியோட.
அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இப்போவும் சரி, அவங்க வந்து என்னுடைய இந்த ரோஜா மலரை வந்து அவங்க முத கூட அதுக்கு ஒரு பெரிய ரசிகை. நான் கேட்பேன், ஏமா உங்கள் பாடல் வந்து எவ்வளோ பாடல், எவ்வளோ அருமையான பாடல்கள், நீங்கள் என்ன எல்லாம் இருக்கட்டும் சச்சு இருந்தா இந்த பாட்டு ரொம்ப அழகு, நான் அதுதான் உனக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ. ம். ஆ.
எவ்வளோ இதுவாக இருந்தால் கூட ரொம்ப ஆசையாக ஃபோன் பண்ணுவாங்க. சென்னைக்கு வந்தாலும் கூப்பிடுவாங்க.
ம்.
அதான் சொல்கிறேனே, நாங்கள் எல்லாருமே ஒரு இன்னும் அந்த கனெக்ஷன்ஸ் அது வந்து நிஜமாக கிடைக்காது.
கரெக்ட். ட்ரூ. ம்.
எல்லாராலையும் காப்பாற்றுறதுன்றதும் முடியாது.
ட்ரூங்க, ட்ரூங்க. நிலைச்சு நிக்கிறது, காப்பாத்துறது கஷ்டம்.
சில பேருடைய அதிர்ஷ்டங்கள் அது வந்து எல்லாருமே சேர்றது.
ம். ட்ரூ. இது மிஸ்டர் பூர்ணம் விஸ்வநாதனோட.
இது வந்து ஹிந்தி சீரியல் நான் பண்ணியிருந்தேன், ஊரறிந்த ரகசியம்னு.
ஆ.
அது ஹிந்திலையும் பண்ணாங்க, தமிழ்லையும் பண்ணாங்க.
ஓ சரி. ஓகே.
பூர்ணம் அவர் வந்து பூர்ணம் அவர் ஒரு மாதிரி அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் உண்டு.
அவரும் ஒரு யதார்த்தமான நடிகர். ஆமா.
அது அதான் அந்த அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி அவர் பேசுகிற ஸ்டைலு அது எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது இருந்தது இல்லையா.
ம். ம். கரெக்ட். ட்ரூ. ம்.
அதில் ரொம்ப அருமையான இது பூர்ணம் வந்து அவருக்கு ஒரு நல்ல பேர்.
ம்.
அவர் வந்து ட்ராமாவில் அவர் பண்ண ட்ராமாக்களும் சரி, அவர் பண்ண கேரக்டர்ஸும் சரி, சினிமாவிலையும் சரி, அவருக்குன்னு ஒரு தனி ஒரு பேரை உண்டாக்கினார்.
ஆமா. ஆ. ட்ரூ.
நானும் அவரும் நான் அவருக்கு மாட்டு பொண்ணாக பண்ணுவேன் நான் அந்த இதில்.
புரட்சி தலைவி அம்மாவோட மேடமோட இருக்கிற போட்டோ.
பார்த்தீங்களா, அது எந்த பீரியட் தெரியுமா? அது பொம்மலாட்டம். அப்போ நிறைய படங்கள் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ என் வீடு கிரகப்பிரவேசம் அபிராமபுரம் ஆழ்வார்பேட்டில் இப்போ நான் இருக்கேன் இல்லையா.
ஓ.
அப்போ நான் வந்து கூப்பிட்டேன், நீங்கள் ஏன்னா அப்போ ரொம்ப பிஸி, அவங்க பயங்கர பிஸியாக இருந்தாங்க. நானும் அவங்களும் முக்கால்வாசி படங்கள் அப்போது நிறைய படங்கள் ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தோம் ஷூட்டிங்கில். நான் சொன்னேன், இருந்தால் கூட அவங்க அவ்வளோ இதில் கூட ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு ஏதோ வந்தாங்க. வந்துட்டு ஒரு 6 மணி 7 மணிக்கு மேலே இருக்கும். வந்துட்டு என்னை விஷ் பண்ணி எனக்கு பியூட்டிஃபுல்லாக ஒரு நல்ல கிஃப்ட்டு ஏதோ கொடுத்தாங்க.
ஓகே.
முதல் முதல்ல ஒரு அரசாங்க விருது அப்படின்னு சொன்னாக்கா அவங்க கையால் தான் நான் வாங்கினேன். அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ. கலைமாமணி விருது, கலைச்செல்வம் விருது எல்லாமே பெற்றிருக்கீங்க.
ஆமாம், கலைவாணர் விருது வந்து எனக்கும் நாகேஷ்க்கும் 2 பேருக்கும் ஜோடியாக கொடுத்தாங்க 92 91.
கலைவாணர் விருது. ஆ. ஆ.
அதாவது அரசாங்க விருதுன்னு எனக்கு வந்து கிடைக்கும்போது அது அவங்க கையால் அவங்க என்னை கூப்பிட்டு ஒரு அங்கீகாரமாக என்னை கூப்பிட்டு எனக்கு கொடுத்தது வந்து நிச்சயமாக எனக்கு வந்து ஒரு மறக்க முடியாத வந்து ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு. நானும் அவங்களும் நிறைய படங்கள், ஒரு 30 படங்கள், 30 படத்தில் வந்து பாதி ஃப்ரெண்டாக இருந்திருப்பேன், இல்லைன்னா சிஸ்டராக இருந்திருப்பேன்.
ஓ. ஓ.
அந்த மாதிரி தான் முக்கால்வாசி எங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வந்து நிறைய சாங்ஸ் இருக்கும். இந்த சுமதியன் சுந்தரி, கலாட்டா கல்யாணம், குமரி கோட்டம், பாக்தாத் பேரழகி, மோட்டார் சுந்தரம்பிள்ளை.
ம். ம்.
மோட்டார் சுந்தரம்பிள்ளையில் வந்து இந்த துள்ளி துள்ளி விளையாடுன்னு செட்டில் வந்து அவங்க வந்து எப்போ அவங்களுடைய ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது வந்து அந்த சீன்ஸ் எல்லாமே பார்த்துட்டே இருப்பாங்க.
ஆம். ம். ஆமா, ஆமாம்.
சாதாரண நார்மலாக பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டாவது புக்ஸு நிறைய படிப்பாங்க. நானும் ஓரமாக உட்காந்துட்டு அப்புறம் நாங்கள் ஜென்ரலாக நிறைய விஷயங்கள் பேசுவோம்.
ம்.
பட் அந்த சீனுடைய இது அந்த அசோசியேட் வந்து சொன்ன உடனே அவங்க உடனே டக்குன்னு ரெடி அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அதை வந்து அவங்க முதல்லயே அந்த படிக்கும்போது அவங்க படித்த உடனே அதை உடனே கிரகிக்கக்கூடிய ஒரு இது ஆன் the spot.
ம். ம்.
எதுவுமே வந்து ரெண்டாம் தடவை திருப்பியே கேட்க மாட்டாங்க.
ம். ட்ரூ.
இந்த ஒரு தடவை கேட்டாலே போதும். ரெண்டாவது வந்து நானும் அவங்களும் தொடர்ச்சியாக நிறைய நாங்கள் வந்து நடுவில் மீட் பண்ணியிருக்கோம், விஷ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அப்படி, ஏன்னா அவங்க நிறைய இதில் பிஸி ஆகிட்டாங்க. நான் அடிக்கடி பார்க்கலைன்னாலும் கூட நான் எப்பாவது பார்க்கணுன்னு தோணும்போது நான் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டு நான் போய் பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ அந்த ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம்.
ம்.
நாங்களும் வந்து இவ்வளோ வருஷம் இண்டஸ்ட்ரியில் வந்து மறக்க முடியாது நிச்சயமாக என்னால்.
அவங்களும் வந்து அழகா இந்த மூத்த கலைஞர்கள்லாம் கூப்பிட்டு சமீபத்துல கூட உங்க எல்லாரையும் கூப்பிட்டு சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு கௌரவப்படுத்தி சந்தோஷப்படுத்தி.
ஆமாம், சந்தோஷப்படுத்தி நாங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம்.
ம். எஸ்.
எல்லாரும் சரோஜாதேவி வந்திருந்தாங்க, அஞ்சலிமா வந்திருந்தாங்க, சவுகாரம்மா வந்திருந்தாங்க, சுகுமாரி வந்திருந்தாங்க.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அன்றைக்கி நாங்கள் மீட் பண்ணது நிஜமாவே எங்களுக்கு வந்து ரொம்ப பழையது அந்த நாட்களுடைய இது எனக்கு வந்து.
ஆமா. ம். ம். ஆமா.
ஏன்னா அவ்வளோ வேலையில் கூட அவங்க வந்து எல்லாரையும் கூப்பிட்டு அன்றைக்கி ரொம்ப நேரம் எங்களோட ஸ்பெண்ட் பண்ணாங்க.
True ma'am.
So மறக்க முடியாது. ரெண்டாவது வந்து அவங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு என்னை வந்து நான் அது எப்படி எனக்குன்னு புரியவே இல்லை. எனக்கு இயலிசை நாடக மன்றத்தில் உறுப்பினர் செயலாளராக ஒரு பதவி இது பண்ணி நீங்கள் அதை இது பண்ணி கேட்டாங்க.
ம்.
நான் ஒத்துக்கிட்டேன். நான் ஏன்னா அவங்க கொடுத்துருக்கும் போது எனக்கு ஏன்னா அதை திறமையாக செய்யணுமேங்கிற ஒரே ஒரு இதுதான்.
ம்.
ஸோ அவங்க ஆட்சியில் அவங்களுடைய தலைமையில் இருக்கிற அந்த இதில் எனக்கு பண்ணும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. நான் அதை வந்து அவங்க இதில் எப்படி எல்லா துறையிலையும் அவங்களுக்கு வந்து வந்து நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும்னு மற்றவங்கெல்லாம் நினைக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த இயலிசை நாடக மன்றத்துலேயும் நாங்களும் வந்து அதை நல்ல இதுவாக, ஏன்னா இந்த நலிந்த கலைஞர்கள் திட்டம் இருக்குது, அப்புறம் வந்து ஃபோக் டான்சஸ் எல்லாம். ஏன்னா இப்போ வந்து அந்த பழமையான கிராமிய கலைகள் தான் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே, ஏன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல இது சந்தர்ப்பங்கள் கிடைக்கல.
ஆ. ஆமா, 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 ஆமா. கரெக்ட். ட்ரூ.
ஏன்னா ஒரு சபா உபம் நடக்கல.
ம்.
ஏன்னா கமர்ஷியலில் வந்து அவங்க பண்ண முடியாது.
ஆமா, ஆமா. ம்.
அவங்கள வந்து பார்த்து ரசிக்கிறது ஏன்னா கிராமத்தில் மட்டும்தான் ரசிக்கிறதா இருந்தது. இப்போ நாங்கள் வந்து அதை இந்த மாதிரி ஒரு சென்னை சிட்டியில் ஒரு நல்ல தியேட்டர் கொடுத்து பாம்பேயில் ரீசெண்டாக போய் 3 நாள் ஷோ பண்ணோம்.
கரெக்ட். ம்.
இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு நல்ல இது. ஏன்னா அவங்க வந்து எல்லாரையும் வந்து நல்லா உற்சாகப்படுத்துகிறாங்க, கலைஞர்களையுமே சரி எல்லாமே சரி.
ஆ.
ஒரு நல்ல இது கொடுத்ததுக்கு நிச்சயமாக வாழ்நாள் முழுதும் நான் என்றைக்குமே மறக்க முடியாதது. அவங்களுக்கு நான் எப்பவுமே நன்றி சொல்கிறேன்.
ஓகே. ரொம்ப நன்றி மேடம். மிக்க மகிழ்ச்சி.